நாள்தோறும் நல்ல நல்ல செய்திகளை சிந்தித்து வரக்கூடிய நாம் இன்றைக்கு பெரிய புராணத்தினுடைய ஒரு வித்தியாசமான பார்வையை பார்க்க போகின்றோம். நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், சைவர்களுடைய கலைக்களஞ்சியம், கருத்து பெட்டகம், அமுத சுரபி, அட்சய பாத்திரம், 12ஆம் திருமுறை periyapuranam நம்முடைய தெய்வ sekkizhar தந்தது. பல செய்திகளை சொன்ன sekkizhar இந்த பெரிய புராணத்தின் மூலம் வாழ்வியலும் சமூக எப்படி நாம் வாழ வேண்டும் என்கின்ற நெறிமுறையை ஒரு வித்தியாச பார்வையில் நமக்கு காட்டியிருக்கிறார். சார், இறை வழிபாடுனா கோவில் கட்டுவது, கும்பாபிஷேகம் பண்ணுவது, தான தர்மம் செய்வது, பிறருக்கு உதவுவது, இப்படியெல்லாம் ஒரு வகை. ஆனால் இப்போ பார்க்குறார் பாருங்க, சிவவேடமே தவ வேடம். யாரு? மெய்ப்பொருள் நாயனார்னு ஒருத்தர் இருந்தார். யாராவது விபூதி கழுத்தில் உத்திராட்சம் காவின்னா அவங்கள அடியாருக்கு காலலம்பி திருஅமுது கொடுத்து அவங்க சொல்கிறத வேத வாக்கா வச்சுப்பார். சிவவேடம் தவ வேடம். முத்தநாதன்னு ஒரு எதிரி பார்த்தா அவரை வெல்ல முடியல, சிவவேடம் தரித்து வந்து விட்டான். காவலாளி போய் சொல்கிறான், தனி அறையில் இருக்கிறார்கள் துணைவியாரோடு, இருந்தாலும் பரவாயில்ல இவரை வர சொல்லுன்னு. செயற்கரிய ஒரு நூலினுடைய பகுதி எனக்கு கிடைச்சிருக்கு, எம்பெருமான் பெருமை பேசக்கூடியது, நீங்கள் நானும் தனிமையில் இருந்து அதை உங்களுக்கு சொல்லணும்னு சரி உத்தரவு. அப்படி அந்த புத்தக பக்கத்தை திருப்பி உள்ளே இருந்த உறைவாளை எடுத்து மெய்ப்பொருளார குட்டிட்டார். குருதி கொட்டுது, காவலாளி ஓடி வரான் தத்தன். இந்த குத்தின முத்தநாதனை வெற்றத்துக்கு வாளை எடுத்த போது அவர் கரம் பிடித்து சொன்னார், தத்தா இவர் நமரே, தத்தா இவர் நமரே. காரணம் என்ன? சிவ வேடம், சிவ சின்னம், உத்திராட்சம், காவி. அவன் தப்பே செஞ்சாலும் என்னை கொண்டு இருந்தாலும் நம்முடைய வணக்கத்திற்குரிய உடையை உடித்திருப்பவன். பத்திரமா கொண்டு போய் விடு. எங்க? வாசல் வரைக்கும், தெரு வரைக்கும் இல்லை, ஊர் எல்லை வரைக்கும். தத்தா இவர் நமரே. அதான் சிவவேடமே தவ. அந்த உண்மைக்கு மரியாதை, அது சிவபுராணம் காட்டுது. நம்ம பற்ற திறக்க முடியுதா? கோவிலுக்கு போய் பலமுறை சொல்லியிருக்கேனே, அது வேணும் இது வேணும்னு அப்படியே கேட்குறமே. நீங்கள் நல்லா நினச்சி பாருங்க, இயற்பகையார்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு பேர் என்ன? இயற்பகையார். இயற்கைக்கு மாறான செயல் செய்யக்கூடிய அடியார். எம்பெருமான் ஒரு நாள் மனித உருவெடுத்து வந்து இயற்பகையாருடைய சிறப்பை ஊருக்கு காட்ட, உலகத்திற்கு காட்ட, அவருடைய பக்தியின் மேன்மையை எடுத்து சொல்ல, உன் துணைவிய என்னோடு அனுப்பி வையி அப்படின்னு கேட்டபோது நீங்க நினைச்சு பாருங்க, எப்படி மனம் துடிச்சிருக்கும், கொதிச்சிருக்கும்.
அது இறைவனுக்கான பொருள்னு சொல்லி அமுச்சு வைக்கிறாருன்னு சொன்னால் எவ்வளவு பற்ற துறந்த நிலை. அட உங்களுக்கு தெரியும், அடியாரில் பல விதம் உண்டு. அந்த பிடிக்கிற பொருள் எதுவாக இருந்தாலும் முதல் பொருளை கடவுளுக்கு கொடுக்கிறது. ஒரு பெரிய மின்னி மிளிரக்கூடிய தங்க பொன்மீன் கிடைத்த போதும் அது ஆண்டவனுக்குத்தான் அர்ப்பணிக்கக்கூடிய அந்த பற்றற்ற நிலை அடியார் பெருமக்களுக்கு தான் உண்டு. உண்மை பேசணும்ல. நெத்தியில திருநீரும் கழுத்துல உத்திராட்சமும் இடுப்புலையும் காவி இருந்து வாயிலையும் மனசுலையும் அழுக்கு இருந்தா என்ன பண்ணுவீங்க? அந்த எம்மை தீண்டுவீராயின் திருநீலகண்டம், அந்த எப்படி சத்தியம் செய்து கொடுத்தாரோ அதுபோல ஆண்டவனுக்கு கடைசி வரை மனைவியோட குளத்துல இறங்குனோன்னு குச்சியை பிடிச்சி தானே இறங்கினார் திருநீலகண்டர். நம்ம ஆசைகளை துறக்க முடியுதா? பெண்கள் ஒரு பூ வச்சுக்கணும், புடவை கட்டிக்கணும், விதவிதமாக நகை போட்டுக்கணும்னு ஆசை. மனிதனுக்கு ஒரு உணவை பார்த்தா சாப்பிடணும்னு ஆசை, நண்பரோட பேசணும்னு ஆசை, கோடி கோடியாக சம்பாதிக்கணும்னு ஆசை. ஆசைக்கு முற்றுப்புள்ளியே கிடையாது, அளவே கிடையாது. ஆசை எல்லையற்றது. அருமின் அருமின் ஆசை அருமின் தான். ஆசையை துறக்கவே முடியல. அதுவும் ஒரு பெண்ணானவள் தன்னை அழகுபடுத்தி கொள்வதை இயல்பாக வைத்திருக்கக்கூடிய பெண் சமூகத்தில் அழகையே துறந்து தலையாலேயே நடந்து கைலையங்கிரியை தொட்டு கடவுளால் எம்மை பேணும் அம்மைகான்னு சொல்ல வைத்தார்னா காரைக்கால் அம்மையாருடைய அந்த இறை நெறி, இறை பக்தி அது உச்சத்தை தொடுவது, உச்சத்தை தொடுவது. சார், உதவுவது என்பது இயற்கை. ஆனால் இப்படி ஒருத்தரால் உதவ முடியுமா? வேட்டுவ குலத்தில் தான் பிறந்தான், அவனுக்கு அன்பு பண்பு பாசம்லாம் தெரியாது. ஆனால் குடிமித்தேவர் என்பவர் யார்? சிவபெருமான், உலகத்திற்கே படியளக்கக்கூடிய கடவுள். அவன் கண்ணிலிருந்து குருதியா என்று ஊனுக்கு ஊனே உறுதுணைன்னு தன் கண்ணை அப்ப போனாரே, அது உச்சத்தின் உச்சமல்லவா? அப்போது எம்பெருமான் தடுத்தாட்கொண்டு நீ தின்னப்பன் அல்ல கண்ணப்பன்னா. அப்ப periyapuranam எதை காட்டுகிறது? உண்மைக்கு மரியாதை, பற்றை துரத்தல், இன்னும் சொல்ல போனால் சத்தியத்தை வலியுறுத்தல், ஆசையை அறுத்தல், இவை எல்லாமற்றிற்கு மேல் பிறருக்கு உதவுதல் என்று உயர்ந்த சிந்தனைகள் தான் எப்போதும் நமக்கு ஆனந்தத்தை தரும் என்பதை அற்புதமாக வடித்துச் சொன்ன periyapuranam நம் இதயத்திற்கு ஆனந்தம். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.